One three.
ready, Start பண்ணிட்டாங்க. கேம் பயங்கர சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு. இதுல முதலாவதாக யார் போறாங்கன்னு தெரியல, மாத்தி மாத்தி விட்டுருக்காங்க. இவங்க போற வளத்தை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் சோடா பாட்டில் பத்தாத போல இருக்கு. சரி, ஸ்பீடா யார் போயிட்டு இருக்கான்னு தெரியல.
அப்படி வச்சு தாக்க வேண்டியதுதான்.
அபிசாந்த் இன்னும் வேணும் வேணும், வேகமா வரணும் வரணும்.
டேய் டேய் இந்த பக்கம்டா.
ரிஷிதன், உனக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் இருக்க மாட்டிருக்கு. எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, காத்துட்டு இருக்காங்க.
லிலித்.
லிதித் பாருங்கப்பா, பொறுப்பா வந்து தண்ணி கொண்டு போய் போட்டுட்டு இருக்காரு.
ஏய்
ஆனா அவரோட பாட்டில போட மாட்டேங்கிறாரு, பக்கத்து பாட்டில போட்டுறாரு. ரிஷிதன் வந்து லீடிங் இருக்காரு. சரியான ஒரு போட்டியா இருக்கு.
ஏய் அபிஷான் தானே நிறையா ரிசிதன் வந்து ஊத்திட்டான்.
கேம் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. யார் ரிஷிதன் ஃபர்ஸ்டா? அப்படியே சாம லீடிங்ல போயிட்டு இருக்காரு, பயங்கரமா போயிட்டு இருக்கு.
லிலித்தே உள்ள ஊத்தே.
யாருன்னு தெரியல. அபிசாந்த் ஓடணும்.
நல்லா தீர்வு பரவாயில்ல.
அபிசாந்த் வந்து வேகமா ஓடிட்டு இருக்காரு. I think Abishanth வந்து ஒன் மனிதர் நினைக்கிறேன். ஏ ரிஷிதன் ஃபர்ஸ்டா? என்னப்பா அதுக்குள்ள ரிஷிதன் என்னடா ரிஷிதன் ஃபர்ஸ்ட். இரண்டாவது வெற்றியாளர் யாரு?
ஊர்ரா அடுத்து அபிஷான்.
அபிசாந்த் வந்து லீடிங்கா? ஆஹா,
ஏய் ஆரஞ்சு
ரிஷிதன் பாட்டில் கொடுத்துருக்கோம், அப்படியே கொண்டு போய்.
அவ்வளோதான் அபிஷான்.
அபிசான் வந்து இரண்டாவது பரிசு பெற்றுக்கொள்கிறார். நடந்து முடிந்த குட்டி சிறுவர்களுக்கான சோடா பாட்டில் முதல் பரிசு ரிஷிதன் மற்றும் இரண்டாம் பரிசு அபிசாந்த்.
சூப்பர் ராபாய்.
வெற்றி வெற்றி. களத்தில் உள்ள நபர்கள் யாரா இருக்கா?
நேத்ரா.
One two three.
நகில் மற்றும் நேத்ரா மற்றும் தமிரா. நகில் வந்து ஸ்பீடா போயிட்டு வரும். இரண்டாவதாக நேத்ரா மற்றும் தமிரா வந்து பயங்கர சுறுசுறுப்பா பயங்கர ஆக்டிவா வந்து தமிழ் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
பாட்டில் அவன் உழுதுறான் போல.
இந்த கேமில் விளையாடுவதற்காகவே
ஏய் குடுறா கீழே.
என்னடா பிரச்சனை?
பதினைந்து வருடங்களாக தனது வீட்டில் குடத்திலிருந்து தண்ணீரை எடுத்து எடுத்து சோடா பாட்டில் இதற்காகவே நான்கு பாட்டில் வாங்கிட்டு வந்து டெய்லி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபர்ஸ்ட் நவீன் பிரகாஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அந்த பாடி போச்சு. தமிழா இங்க அங்க போவாத, இங்க வா.
நவீன் பிரகாஷ் வந்து இப்ப களத்துல இருக்காரு. வேற ஓடிட்டு இருக்காரு. தண்ணி தண்ணி மிஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா? அத வேறடா.
கொஞ்சம் டஃபா இருக்கு.
நேத்ரா வந்து லீடிங் சூப்பர் வெரி குட்.
அதே மாதிரி
நேத்ரா வந்து சூப்பரா தண்ணி வந்து நிறுத்திட்டு இருக்காங்க.
அதே மாதிரி எல்லாருக்கும்.
தண்ணி ஊத்துறதுதானே வீடியோ எடுப்பாங்க. அடுத்ததாக leading goes to S R Nakul or Tamizha. ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்காங்க. முதலாவதாக லீடிங் வந்து அப்படியே கம்மி பண்றது வந்து
ஓடு ஓடு, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
Nethra. Nethra I think win பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Nethra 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 first
Nethra சொன்னபடி சிறப்பாக தண்ணீர் ஊற்றி முதல் பரிசு தட்டி செல்கிறார்.
first prize Nakul.
இரண்டாம் பரிசு goes to Nakul. Very good, very good, super super.
வர்றா பாய்.
இருவர்களுக்கும் ஒரு போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும்
ஆ
நான் உட்கார்ந்த இடத்துல
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நான் உட்கார்ந்த இடத்துல வந்து மூணு பேருமே மூணாவதா வந்திருக்காங்க.
அப்போ உங்க இடம் ராசி இல்லை. என்பி ப்ராக்டிஸ் எல்லாம் எப்படி போச்சு?
கரண், சசிதரன் மற்றும்
காட்டுறா. ஏய் ப்ராக்டிஸ் பண்ணிலடா, காட்டுறா.
இறங்குடா நீங்க.
பூய்
சந்தானா ஓடுங்கண்ணா.
எனக்கு வராதே வராது கையில.
விஜய் மாமா லீடிங்கா?
அந்த
விஜய் மாமா.
ப்ரோ யாரோ ஃபோன் வருது. சஞ்சய் ஜி Fifty seven.
இரு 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 இரு.
இல்லை நகருங்க நகருங்க பைஸ். விஜய் நான் இன்னும் கொஞ்சம்.
விஜய் மாமா ஃபர்ஸ்ட். டேய்
அண்ணா சீக்கிரம் அண்ணா.
விஜய் மாமா ஃபர்ஸ்ட், Naveen ரெண்டு.
Naveen second, தேர்ட் பிரைஸ் யாரு?
First prize Vijay Babu, second prize Naveenkumar.
Third prize யாரு? மூணு பிரைஸ். மூணு.
மூணு பிரைஸ் இருக்குப்பா, போங்க.
ஆ விஷ்ணு அண்ணா.
மூணு விஷ்ணு.
முடிஞ்சு, அவ்வளோதான். மாமா போங்காட் அடிக்கிறார்.
அவ்வளவுதான்ப்பா, நாலு தான் இல்ல, மூணாவது பிரைஸ் வரைக்கும் மட்டும்தான். Two three.
இல்ல சிவா மாமா, சிவா மாமா முடிஞ்சுது. சிவா மாமா லீடிங். இங்க பாரு எவ்வளவு இருக்கு. புலி கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. நான் என்னன்னா எல்லாத்தையும் கீழே ஊத்துறீங்க.
எங்கடா ரஜினி, நான் தண்ணியே காண கையில. ஜெய்சனா என்னடா இவ்வளவு தண்ணி கொண்டு போறீங்க? ஜெய்சனா கையில தண்ணி அதிகமா போகுது, ஆனா பாட்டில் எழுத மாட்டேங்குது.
சிவானா தான் ஜெயிப்பாங்க. சிவானாதான்.
சிவனா மீட்டிங்கா?
ஓ my காட்,
என்னப்பா சொல்றீங்க?
ஆ ஆ சீக்கிரம் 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
நண்பா வாங்க நண்பா. சிவனா ஓட்ட தெரியாது ஓட்ட தெரியாது வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ். ரஜினினா இந்த போட்டி மட்டும் முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு பிரைஸ்.
ஐயோ அண்ணா வாங்கண்ணா.
என்ன எத்தனை ரன் அடிக்கிறீங்க?
ஜெய்சனா கை வழியா தண்ணி கொண்டு போறீங்க, ஆனா எல்லா தண்ணியும் கீழே தான் போகுது.
First prize goes to ஏ சிவனா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
சிவனா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஊத்திரு
அடுத்து யார் லீடிங்ல இருக்கா?
மச்சி சாந்தகுமார்.
சாந்தகுமார்.
டேய்
தம்பி.
இன்னொன்னே மூணா பிரைஸ்.
ஏய் ரெண்டு தான்டா.
சாந்தகுமார் இரண்டாம் பரிசு.
சாந்தா டிஜே.
Okay, one two three.
சித்ராக்கா நீங்களே வின் பண்ண மாஸ்க் காட்டுங்க.
ஐயோ நூலெல்லாம் கெந்த
முதல்ல கிண்ட வேண்டாம்.
அத்தா கையை எடுத்துரு.
அப்புறம் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
வீடு யார் போயிட்டு இருக்காங்க?
ஏ தண்ணி எல்லாம் கீழே தான் போகுது.
இந்த போட்டி வந்து லைவா சன் லைஃப்ல ஓடிட்டு இருக்கு. நேரடி ஒருவருக்கும் ராணி அம்மா வந்து வீடு இருக்காங்க.
கீழே போகுது.
ஏ ஃபினிஷ்.
சொன்ன மாதிரி சின்ன மாமா முடிச்சிட்டாங்க. Super, very good, very good. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த கேம் வந்து இவ்வளவு சூப்பரா போனதுக்கு மெயின் ரீசனே சின்னவங்க தான். ஃபர்ஸ்ட் சூப்பரா கலந்துக்கிட்டாங்க. கேம்ல வந்து பிரைஸ் வாங்கியிருக்காங்க. அவருக்கு நிறைய வந்து சர்டிபிகேட், கோல்டு மெடல்லாம் நிறைய வச்சிருக்காங்க.
Ready ready.
Start பண்ணலாமா? One two three.
ஏ த்ரீ ஏன் லேட்டா சொல்றேன்?
ஐயோ, என்ன இவ்வளவு பரபரப்பா ஓடுறீங்களே? இதெல்லாம் லைவா வந்து சன்லைஃப்ல ஓடிட்டு இருக்கு. சன்லைஃப்ல வந்து இது வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நேரடி ஒளிபரப்பு இலவசமா நீங்க எங்க இருந்தாலும் மொபைல்லயே பாத்துக்கலாம்.
இதுல வந்து இதெல்லாம் டோட்டலா வந்து ஓடிடிலே ஓடிட்டு இருக்கு. அமேசான் பிரைம் வந்து நாங்க இந்த ரெண்டு நாளுக்கு நாங்க எடுத்திருக்கோம், வாங்கிட்டோம். அமேசான் பிரைம்
இர்றா.
ரிசன்ட் அழகிய சிறு பாலகன் ரிஷந்த், பாலகன் அழகன் ரிஷந்த் எங்க விழாவாடிக்கு சீக்கிரமா விரைவா ஸ்பீடா வர வேண்டும் என்று தாழ்ந்த பணியுடன் எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. ஊரு நேரத்தில் போயிட்டு இருக்கா? பிள்ளைங்கக்கா தெரியும், அதான் சர்டிபிகேட் நிறைய வீட்டுல தொங்கிட்டு இருக்கு. சர்டிபிகேட் கோல்டு மெடல்லாம் நிறைய இருக்கு.
ஏய் ஏய் ஃபுல்லாக வரணும். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன பண்ணிட்டாங்களா? ஃபர்ஸ்ட் பிரைஸ்
ஏய் அது யார்ரா?
யாருப்பா? ஃபர்ஸ்ட் பிரைஸ்
நூறு.
ஃபர்ஸ்ட் யாரு? Priya. Very good, very good, super, very good.
ஏய்
First prize வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
One two three
டேய் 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 டேய்
குடிக்கிறேன்னு ஏதா விட்டுற விட்டுற பக்கத்துல மட்டும் நின்னுக்கோ, பக்கத்துல மட்டும் நின்னுக்கோ.
start. One two three.
நேத்துரா
Very good, very good. செம்மையா விளையாண்டுருக்காங்க. அருமையான ஒரு விளையாட்டு வந்து சிறப்பா போயிட்டு இருக்கு.
சகானா உள்ள ஊத்து.
வச்சேனோட பிடிக்கணும்டாதா?
எல்லாரும் இவ்வளவு அழகா ஒரு அருமையான விளையாட்டை வந்து எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. இந்த விளையாட்டு வந்து சன் லைஃப்ல வேர்ல்டு ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
அக்கா அக்கா நான் தான் அக்கா.
அதே மாதிரி ஓடிடி தளத்தில் நீங்க பார்க்கணும் அப்படின்னா அமேசான் பிரைமே கான்டாக்ட் செஞ்சு நீங்கள் ஓடிடி தளத்தில் கண்டுபிடிக்கலாம் என்று தாழ்ந்து. நன்றி, வணக்கம்.
பக் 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 பக். ம்
ரெண்டு பேருமே டிசிஷன் பண்ணிட்டாங்க.
டேய் டேய்
யாரு ஃபர்ஸ்ட் லீடிங் போயிட்டு இருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா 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 அண்ணா.
தனுஷ்கா பாப்பா வந்து சிறப்பா விளையாண்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் நோக்கி போயிட்டு இருக்காங்க. சிரிக்கப்படாது.
மறைக்காதீங்க, அவங்க பாக்குது, மறைக்காதீங்க. இந்த பக்கம் வா தம்பி, இந்த பக்கம் வா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓடு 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 ஓடு.
தனுஷ்கா வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டாங்களா? Finish. Very good, very good. Dhanusha அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வெரி குட் பாப்பா. First prize goes to Dhanusha. Second வந்து யார் லீடிங் பாத்தீங்கன்னா லீடிங்லாம் கிடையாது, நாங்க வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஏய் போதும் போதும் விட்டுருங்க. போதும் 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 போதும்.
சகானா வந்து செகண்ட் பிரைஸை தட்டிட்டு போயிட்டாங்க. வெரி குட். அவங்க கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
தி டி
மெதுவா மெதுவா.
வருஷமா ஸ்பீடா ஓடு, லாங்கா இருக்கோ. ஆனா சூப்பரா வந்து விளையாண்டுருக்காங்க. இவங்களுக்காக தான் இந்த போட்டியெல்லாம் வந்து சிறப்பா நாங்க வந்து என்கரேஜ் பண்ணி சூப்பரா போயிட்டு இருக்கேன். அருமையான ஒரு கேம், எல்லாருமே சூப்பரா என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாரும் இடிச்சுக்காம அழகா தண்ணியை கொண்டு போய் அந்த பாட்டில ஊத்துனீங்கன்னா அழகா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடலாம். யார் லீடிங்கா போயிட்டு இருக்காங்க? Any guesses? தண்ணி போய் சேர்றதுக்குள்ள பாட்டில் நிம்புமான்னு பார்த்தா தண்ணியே போக மாட்டேங்குது. ஒருவேளை டிஸ்டன்ஸ் லாங்கா இருக்கோ? எல்லாத்துக்குமே இந்த டிஸ்டன்ஸ் தாங்க டேஞ்சர்.
ஓடு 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 ஓடு. பொறுமையா வா பாப்பா.
பாப்பா கையில தண்ணியே சுத்தமா இல்லம்மா.
பொறுமையா ஓடு.
கையில தண்ணியே இல்ல.
ஓடு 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 ஓடு.
நடுவில் இந்த பாலகன் யாரு சுத்திட்டு இருக்காப்ல?
டேய் டேய், அவனை புடுறா அவனை, அவனை புடுறா அவனை. டேய் டேய் டேய்.
ஃபர்ஸ்ட் யார் லீடிங் போயிட்டு இருக்காங்க ஏதாவது தெரிகிறதா?
மகேஷ்.
மகிஷா வந்து சரியான ஒரு சூப்பரான கேம் விளையாண்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் போகும் நினைக்கிறேன். லீடிங் கோஸ் டு மகிஷா. தம்பி நடுவில் இருக்கிற தம்பி. இந்த கேமுக்காக இவ்வளவு என்கரேஜ் பண்ற அனைத்து மெம்பர்களுக்கும் நன்றி. மகிஷா வந்து leading, very good very good. சூப்பரா வந்து தண்ணி எடுத்துட்டு போய் நிறுத்திட்டு இருக்காங்க. ஒரு அட்டகாசமான கேம். மகிஷா வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் எடுத்துட்டு போயிட்டாங்க. செகண்ட் பிரைஸ் யாருக்காக காத்துட்டு இருக்கு? மதி பெருநாளா வருஷமாவா? செகண்ட் பிரைஸ் மதி பெருநாள் போடுறா, வெரி குட்ரா தே சாமி. வருஷமா நீ நிறுத்தலையா? அட Super super super, very good, வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. அடுத்ததாக பெண்களுக்கான போட்டி சிறப்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெரி குட் வெரி குட், வாழ்த்துக்கள்.
ஈஸியாக அவ்வளோதான் நினைச்சேன்.
ஐயோ, இவங்கெல்லாம் ரெண்டு ரவுண்டே முடிச்சிருவாங்க கேட்டிருக்க.
காலேஜ்ல வருஷம் வருஷம் விளையாடி நின்று
சிறப்பா விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுல யாரு லீடிங் போயிட்டு இருக்காங்க?
மண்டை எடுத்துட்டு இருக்கிறேன்.
தண்ணி ஊத்துறாங்கல்ல.
சபிதா ஓடணும்.
ஏய் அப்படியே வரும் வருதுல இருந்து அப்படியே ஊத்துற மாதிரி.
ஆ
அப்படியே கீழே ஊத்து நேரா.
அவ்வளோதான்.
ஏய், நீ இருடி.
அது நான் தாங்க.
என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோல் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோல் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் படுத்தி கூடாதுங்க.
அந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
First prize goes to Akshaya. Very good, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசு யாருக்கு? நன்றி, வணக்கம். Second prize goes to leading யார்?
அபிதா.
செகண்ட் பிரைஸ் யார் லீடிங்ல இருக்காங்க?
அபிதா.
Abitha. Second prize.
அப்படியே உள்ள ஊத்து.
Second prize goes to இன்னும் ப்ராசஸ்ல இருக்கு. இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்குமே நன்றி. முதல் பரிசு வந்து முப்பத்தி ரெண்டு inch L E D T V, Samsung L E D T V முதல் பரிசாக வழங்கப்படும். மற்றும் இரண்டாம் பரிசு ஐபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் இரண்டாம் பரிசு வழங்கப்படும்.